ஓம் நமச்சிவாய. இன்று 12 ராசிகள் மேஷம் முதல் என்ன வருகின்ற மீனராசி வரையில் 12 ராசிக்காரர்களும் இன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்ற தலைப்பில் நாம் மேஷ ராசியிலிருந்து துவங்குவோம். முதலில் மேஷராசி. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரையில் இத்தனை நாள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருந்து கொண்டிருப்பவர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அந்த வேலைகளுக்கு தீவிர முயற்சி செய்யலாம், கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர வேலை மாற்றம், தொழில் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இன்று முயற்சி செய்தீர்களானால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள் மேசராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள், இரண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் புது தொழில் தொடங்குவதற்குண்டான முயற்சியில் இருக்கிறீர்கள். அந்த முயற்சியில் இன்று முதல் படி வைக்கலாம், முதல் முயற்சி இன்று எடுக்கலாம். கண்டிப்பாக புது தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்கள் இன்று அதற்குண்டான முயற்சியை துவங்கலாம். நிச்சயமாக மிகவும் பெரிய அளவில் வெற்றிகரமாக நடக்கும். தொழில் துவங்குவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். மிதுனராசி. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் கிரகநிலைகள் சற்று சரியில்லாத காரணத்தினால் உடல்நிலை பார்த்து கொள்ளுங்கள். உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதோ, வயிறு வலி, உடல் வலி, காலில் அடிபடுவதோ, தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏதேனும் ஒன்று வரலாம். எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். கடகராசி. கடகராசிக்காரர்கள் காதலில் ஈடுபட்டு இருப்பவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த காதல் விஷயம் வீட்டிற்கு தெரிந்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் அதுபோன்று காதலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், புரிந்து கொண்டு செயல்படுங்கள். சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்திருப்பவர்கள், பில்டிங் கான்ட்ராக்ட் அல்லது மெக்கானிக்கல் கான்ட்ராக்ட், மெஷினரி கான்ட்ராக்ட் எதுவாக இருந்தாலும் அது போன்ற கான்ட்ராக்ட் தொழில் எடுத்திருப்பவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு புது அக்ரிமெண்ட் சைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ ஒரு நல்ல அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. நல்ல லாபகரமான விஷயத்தை பேசி முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக நல்ல நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்மத்தில் கேது, ஏழில் ராகு. ஆனால் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சம்பந்தப்படுகிறார் சனி பகவானுடன். சூரியனும் நான்காம் வீட்டுக்கு சென்று விட்டார். எனவே நகைகள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் போன்ற சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு இன்று அமோகமான லாபம் உண்டு. பெரிய அளவில் வியாபாரம் செய்து அதிக அளவில் லாபம் சம்பாதிப்பார்கள் கன்னிராசிக்காரர்கள். துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் மெக்கானிக்கல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், lathe operators, machinery operators, subcontracts சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், புரொடக்ஷன் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அபரிமிதமான லாபம் உண்டு. அது சம்பந்தமான தொழில் விஷயமாக விரிவுபடுவதற்கு உண்டான முயற்சிகள் இன்று செய்வீர்கள். அது பலிதமாகும், நன்றாகவே இருக்கும். மிக மிக நல்ல நாள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அந்த திருமண விஷயம் கூடி வருவதற்குண்டான நாளாக தெரிகிறது. அதுபோன்று இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களுக்கோ இன்று வரன் வந்து சேரும். அந்த வரனாகது முடிந்தவரை முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதக பலம் பொருந்தி ஜாதகம் பிடித்து போய் ஒருவருக்கொரு மாப்பிள்ளையோ பெண்ணோ பிடித்து திருமணம் நிச்சயமாகும் வரையில் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. மிக நல்ல அறிகுறி தெரிகிறது. திருமண வாய்ப்பு தெரிகிறது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சூரியன் இரண்டாம் இடத்தில், ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்தில், பிதா வகை சம்பந்தப்பட்ட பங்காளி வகை சம்பந்தப்பட்ட சொத்து சுகங்கள் நீண்ட நாட்களாக பேசி முடிக்காத கோர்ட் கேஸ் என்று வழக்கில் இருந்தது இன்று ஒரு முடிவுக்கு வரும். அதற்குண்டான முடிவு தெரியும். அப்படி முடியாத வகையில் இருக்கக்கூடிய தங்கள் கைக்கு வர முடியாத விஷயங்கள், சொத்து விஷயங்கள், வீடுகள், நிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்கள் கைக்கு வந்து சேருவதற்குண்டான அறிகுறிகள் தெரிகிறது. கண்டிப்பாக தங்களுக்கு அது நடக்கும். மகர ராசிக்காரர்கள் கெமிக்கல்ஸ் சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்கள், chemical solvents, chemicals, pure chemicals இது போன்ற விற்பனையாளர்கள், தயாரிப்பாளர்கள் போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கு மிக மிக அருமையான நாள்.
அதை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தகுந்த மனிதர்கள் தங்களை வந்து சந்திப்பார்கள். தாங்களும் சில முக்கியமான முடிவுகளை எடுத்து தங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்வீர்கள் என்று. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சனி பகவானும் சுக்கிரனும் ஜென்மராசியில் ஒன்றாக இருக்கிறார்கள். சினிமா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் அல்லது சின்னத்திரை சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்கள், சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இன்று ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான அறிகுறி தெரிகிறது. அப்பேற்பட்ட மனிதர்களை திடீரென்று சந்திப்பீர்கள். திடீரென்று தங்களுக்கு ஒரு வாய்ப்பு அவ்வாறு வந்து சேரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் ராகு, மூன்றாம் இடத்தில் குரு, 12இல் சனி. பிரயாணம் தெரிகிறது, வெளியூர் பிரயாணம் தெரிகிறது. சில பேர் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூர் பிரயாணம் செய்வார்கள். சில பேர் வியாபாரம் விஷயமாக வெளியூர் பிரயாணம் செய்வார்கள். சில பேர் உறவினர்களை சந்திப்பதற்காக வெளியூர் பிரயாணம் செய்வார்கள். அது போன்ற விஷயம் தெரிகிறது. மீனராசிக்காரர்களுக்கு பயண விஷயங்கள் நன்றாகவே இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
சன்லைட் அஸ்ட்ரோ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.